பெண்கள் விளக்கேற்றுகின்றனர். அந்த விளக்கு வழிபாட்டையும் இப்பொழுது நேரடியாக சாயங்காலம் ராகு கால நேரத்தில் இங்கு இதை போல விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. இங்கே பாருங்கள், இப்போது ஏராளமான பக்தர்கள், பெண்கள் தங்களது வேண்டுகோள்கள் நிறைவேற வாராகி அம்மனுக்கு கூட்டத்தை பாருங்கள். கூட்டம் வெகு அதிகமாக இருக்கிறது. விழுப்புரத்தில் இருந்து மிக அருகில் இந்த ஊர் இருக்கிறது. இந்த இந்த பெயர் அரசூர். இப்பொழுது நாம் அரசூரில் இருக்கின்றோம். வாராகி அம்மனை தரிசிக்க வந்திருக்கின்றோம். ஏராளமானோர் கியூ வரிசையில் நிற்கின்றனர். கியூ வரிசையில் நின்று வரிசையாக சென்று வாராகி அம்மனை துதிக்கின்றனர். பாருங்கள், வாராகி அம்மனை தரிசிக்க ஏராளமான பேர் கியூ வரிசையில் நிற்பதை இப்பொழுது நாம் காண முடிகின்றது. விழுப்புரத்திலிருந்து மிக அருகில் இருக்கிறது இந்த ஊர் அரசூர். அரசூர் வாராகி அம்மனை தரிசனம் செய்ய இப்பொழுது ஏராளமானோர் இங்கே வந்துள்ளனர். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால நேரத்தில் இங்கு வாராகி அம்மனை நினைத்து வழிபடு வழிபட்டு தங்களது வேண்டுகோள்கள் நிறைவேற விளக்கேற்றி வழிபடுவது பெண்களுடைய வழக்கமாக இருக்கிறது. ஏராளமான பெண்கள் தற்பொழுது விளக்கேற்றி வழிபடுகின்றனர். அதையும் காண்போம், வாருங்கள். வெகு அருகில் வந்துவிட்டோம். வாராகி அம்மனை தரிசனம் செய்ய வெகு அருகில் வந்துவிட்டோம். பெண்கள் கூட்டம் பாருங்கள், இப்பொழுது விளக்கேற்றி வழிபடுகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை ஆறு இந்த சமயத்தில் ராகு கால நேரத்தில் இங்கு வழிபாடு செய்வது மிக பிரசித்தம். இங்கு பலரும் தங்களது வேண்டுகோள்களை நிறைவேற்றவும் நிறைவேற வேண்டுகோளுக்கு ஈடு செய்ய விளக்கேற்றும் வைபவம் தொடர்ந்து நடக்கிறது. அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலையும் சாயங்காலம் நாலரை ஆறு, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சாயங்காலம் ராகுகால நேரத்தில் நாலரை ஆறு இந்த சமயத்தில் வாராகி அம்மனை வணங்கி விளக்கேற்றி வழிபடுகின்றனர். பாருங்கள், விளக்கேற்றுவது பாருங்கள். செவ்வரளி பூ வைத்து தேங்காய் விளக்கேற்றி வெத்தலை பாக்குடன் வைத்து வழிபடுகின்ற தங்களது வேண்டுகோள்களை நிறைவேற்ற வாராகி அம்மனை நினைத்து இவர்கள் வழிபடுகின்றனர். இப்போது வாராகி அம்மனை நேர நேரடியாக தரிசனம் செய்யலாம்.
ஐயா கீழே விளக்கேறிது ஐயா.
அரசூர் வாராகி அம்மன் சுமார் ஐம்பத்தி இரண்டு அடி உயரம் உள்ளது. இது தமிழகத்திலே மிகப்பெரிய வாராகி அம்மன் சிலை இதுதான். இப்பொழுது இவர்கள் கட்டிட விரிவாக்கம் செய்து வருகின்றனர். வேலை நடக்கின்றது. பின்பக்கத்தில் அன்னதானமும் நடக்கின்றது. ஏராளமான உணவு அருந்துகின்றனர். தரிசனத்திற்கு மக்கள் வரிசையாக செல்வதை காணலாம். வாராகி அம்மனை வணங்க நீண்ட மிக நீண்ட வரிசையில் பெண்கள் கூட்டம் மிக அதிகமாக காணப்படுகிறது. வரிசை வரிசை நிற்கின்றனர். ஏராளமானோர் வரிசையில் நிற்கின்றனர். வாராகி அம்மனை தரிசிக்க பக்கத்திலே ஆஞ்சநேயர் இருக்கின்றார். பக்கத்திலே ஆஞ்சநேயர் இருக்கின்றார் பாருங்கள். ஸ்ரீ மகா வாராகி அம்மன் திருக்கோவில், அரசூர், விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரத்திலிருந்து மிக அருகில் இருக்கின்றது இந்த ஊர் அரசூர். இந்த அரசூர் வருவதற்கு திருக்கோவிலூர், பண்ருட்டி, உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம் ஆகிய இடங்களிலிருந்து ஏராளமான பேருந்துகள் அடிக்கடி உள்ளது. அரசூர் வாராகி அம்மன் தமிழகத்தில் மிகப்பெரிய வாராகி சிலை இதுதான். சுமார் ஐம்பத்தி இரண்டு அடி உயரத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால நேரத்தில் சுமார் அதாவது நான் நாலரை ஆறு இந்த சமயத்தில் தான் கூட்டம் அதிகமாக வந்து இங்கு வழிபாடு செய்கின்றனர். விளக்கேற்றி வழிபாடு செய்கின்றனர். வாருங்கள், இப்பொழுது அம்மனை காணலாம். இப்போ நம்ம இருப்பது நேராக வாராகி அம்மன் முன்பு. இங்கு ஏராளமான பக்தர்கள் வந்து அம்மனை தரிசித்து செல்வது நாம் காண முடிகிறது. பாருங்கள், அம்மனை தரிசிக்கின்றனர். இதுதான் இங்கே கற்பூரம் ஏற்றும் இடம். சூலம் சூலத்தில் எலுமிச்சம்பழம் வைத்து கற்பூரம் ஏற்றி அம்மனை வழிபடுகின்றனர்.
இங்கு ஏராளமான எலுமிச்சம்பழம் இருக்கின்றது. சூலம் ஏற்றி சூலத்தில் கல் எலுமிச்சம்பழம் வைத்து கற்பூரம் ஏற்றி வழிபடுகின்றனர். நாம் இருப்பது அரசூர் வாராகி அம்மன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் இங்கு விளக்கேற்றி வழிபடுகின்றனர் பெண்கள். தங்களது வேண்டுகோள்கள் நினைத்தது நடக்கணும் என்று வேண்டுகோள்களுடன் இங்கு வருகின்றனர். இங்கு வந்து விளக்கேற்றி அம்மனை வணங்கி வழிபடுகின்றனர். வாராகி அம்மன் அரசூர். இந்த அரசூருக்கு திருக்கோவிலூர், பண்ருட்டி, விழுப்புரம் போன்ற இடங்களிலிருந்து அடிக்கடி பேருந்து வசதி உள்ளது. விழுப்புரத்திலிருந்து மிக அருகிலே இருக்கின்றது இந்த அரசூர். அரசூர் வாராகி அம்மன் அம்மன் இப்போது இருக்கின்றோம் அரசூர். இந்த அருகிலே பவானி அம்மன் திருக்கோயிலும் இருக்கிறது. இங்கு ஏராளமானோர் வழிபடுகின்றனர். பெண்கள் கூட்டமும். இதுதான் அரசூர் வாராகி அம்மன். அரசூர் வாராகி அம்மன். நாம் இருப்பது விழுப்புரம் அருகிலுள்ள அரசூர் வாராகி அம்மன் திருக்கோயில். இந்த வாராகி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவளாக போற்றப்படுகிறாள். பல்வேறு மக்கள் நாம் இருப்பது இப்பொழுது வாராகி அம்மன் திருக்கோயில் அரசூர். அரசூர் எங்கு பார்த்தாலும் பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. இவர்கள் விளக்கேற்றி வாராகி அம்மன் நினைத்து வழிபடுகின்றனர்.
அரசூர் வாராஹி அம்மன் திருக்கோவில்.
சௌக்கியமாக தான் கேட்பாரு.